அடைந்துள்ளனர். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தொல்லியல் திணைக்களத்தின் பதாதைகள் அகற்றப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பேருந்து பயணக் கட்டணத்தை வங்கி அட்டைகள் ஊடாக செலுத்துவதற்கான வசதிகள் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றன. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கேகாலை மாவனில ரம்புக்கண்ண பிரதான வீதியின் தலகொல்ல பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டி மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது சிறுவன் ஒருவர் உள்ளிட்ட 3 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையால் ஏற்படக்கூடிய போக்குவரத்து சிக்கல்கள் காரணமாக உயர்தர பரீட்சைக்கு செல்வதற்கு சிரமங்களை எதிர்நோக்கும் பரீட்சார்த்திகள் உடனடியாக பரீட்சைகள் திணைக்களத்தின் 1911 என்ற துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தெற்கு அந்தமான் கடற்பகுதியை அண்மித்து வங்காள விரிகுடா ஆழ்கடல் பகுதியில் உருவாகியுள்ள தாளமுக்கம் மேல் வடமேல் திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களுக்கு மழையுடனான வானிலை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மகா ஓயாவை அண்மித்த தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே நேரம் கிங்கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த நீர்நிலைகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் 12 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மஞ்சள் நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு இரண்டாம் நிலை இளஞ்சிவப்பு நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. லண்டன் வெம்பிளியில் புலம்பெயர் தமிழர் அமைப்பு ஒன்றினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் தேதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா நேற்று லண்டன் அல்பேட்டன் பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பொன்றை நடாத்தினார். அந்த சந்திப்புக்காக டில்வின் சில்வா பயணித்துக் கொண்டிருந்த வாகனத்தை மறித்து புலம்பெயர் தமிழர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. எனினும் லண்டன் காவல்துறையினர் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தி டில்வின் சில்வாவின் வாகனம் செல்வதற்கான வழி ஏற்படுத்திக் கொடுத்ததாக லண்டன் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மட்டக்களப்பு, வாழைச்சேனை மற்றும் பட்டிப்பளை பகுதிகளில் தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தி இடப்பட்ட பதாதைகள் பிரதேச சபையினால் அகற்றப்பட்டுள்ளன. குறித்த பதாதைகள் பிரதேச சபையின் எவ்வித அனுமதியுமின்றி நடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இடங்களுடைய பெயர்களை குறித்து பெயர் பதாதைகள் இங்கே வீதிகளிலே இட்டிருக்கின்றார்கள். அது உண்மையிலே 1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டத்திற்கு முரணான ஒன்றாக அது இடம்பெற்றிருக்கின்றது. ஆகையால் ஒரு பிரதேச சபையினுடைய எல்லைகளுக்குள்ளே ஒரு கல்லை கூட நடுவதாக இருந்தால் பிரதேச சபையினுடைய அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் எதுவித அனுமதியுமின்றி இந்த பெயர் பதாதைகளை அவர்கள் இங்கே இட்டிருக்கின்றார்கள்.
இந்த விடயம் தொடர்பில் புத்த சாசன, சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். தொல்லியல் திணைக்களத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டு இடப்பட்ட இந்த பெயர் பதாதைகள் எவ்வித அனுமதியுமின்றி சிலரால் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தியும் இந்த நடவடிக்கை கடந்த 3ஆம் திகதியிலிருந்து செயற்படுத்தப்படுவதாகவும் இது திடீரென முன்னெடுக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் 4 இடங்களில் பதிவாகியுள்ளதாக தமக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் சுனில் செனவி குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களின் பின்னணியில் அரசியல் இருப்பதாகவும் பொதுமக்களுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை அரசாங்கம் உணர்வதாகவும் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி சுட்டிக்காட்டியுள்ளார்.
பேருந்து பயண கட்டணத்தை வங்கி அட்டைகள் ஊடாக செலுத்தும் முறைமை இன்று முதல் அமுல்படுத்தப்படவுள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவ மாக்கும்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது.
சுமார் 5 கிலோகிராம் கொகைன் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை சுங்க திணைக்களத்தின் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் கைது செய்துள்ளனர். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 5 கிலோகிராம் கொகைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளமையை சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதன் பெறுமதி சுமார் 250 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அபுதாபியிலிருந்து நாட்டிற்கு வந்த மலேசிய பிரஜை ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் இலங்கை சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இந்தியா திருச்சி கொட்டப்பட்டு மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் இலங்கை குடும்பம் ஒன்றுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவது தொடர்பில் 2 மாதங்களுக்குள் மறுபரிசீலிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்திய மத்திய உள்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சுகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னதாக தமக்கும் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என கோரி லங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனுவை விசாரணை செய்த நீதிபதி PT Asha இந்த உத்தரவை பிறப்பித்ததாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு தான் இலங்கையில் பிறந்தவர் என்றும் அவரது மூதாதையர்கள் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக இலங்கைக்கு இடம்பெயர்ந்தவர்கள் என்றும் மனுதாரர் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய குடியுரிமை வழங்குமாறு கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி கோரிக்கையை சமர்ப்பித்த போதிலும் அதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே அதிகாரிகள் அவர்களை தாயகம் திரும்பியவர்களாக அங்கீகரித்து நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி அவர் நீதிமன்றத்தை நாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காட்டு யானைகள் அதிகம் உள்ள பகுதிகளில் சேவையில் ஈடுபடும் இரவு நேர அஞ்சல் தொடருந்துகளின் சாரதிகள் நேற்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இரவு நேர தொடருந்து போக்குவரத்தின் போது காட்டு யானைகள் அடிக்கடி மோதுகின்றன. எனினும் அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வு காண தவறியதாக தெரிவித்தே தொடருந்து சாரதிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். காட்டு யானைகள் அதிகம் உள்ள பகுதிகளில் இயக்கப்படும் சரக்கு தொடருந்துகள் மற்றும் எரிபொருள் தொடருந்துகளின் சாரதிகளே பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டார். போர் நிறுத்தம் அமுலில் உள்ள போதிலும் இஸ்ரேலிய ராணுவம் இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமை தளபதி ஹைதம் அலி அல் டஃபி உள்ளிட்ட 5 பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் இந்த தாக்குதல்களில் மேலும் 28 பேர் காயமடைந்ததாக லெபனானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் அமைதி திட்டம் தொடர்பில் சாதகமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்ட அமைதி திட்டத்தை இறுதி செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் பாரிய அளவிலான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய பிரதிநிதிகளை சந்தித்ததன் பின்னர் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இந்த விடயத்தை தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே டொனால்டு டிரம்பின் குழுவினர் தங்களது கருத்துக்களை செவிமடுப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக யுக்ரைன் ஜனாதிபதி வோலாடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். அத்துடன் யுக்ரைன் மிகவும் கடினமான பரீட்சையினை எதிர்கொள்வதாகவும் கண்ணியத்தை இழப்பது அல்லது ஒரு முக்கிய நண்பரை இழக்கும் அபாயம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
பொருளாதார தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக வியட்நாமின் ராஜதந்திரிகள் குழு ஒன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. பொருளாதாரம், வர்த்தகம், முதலீடு மற்றும் சுற்றுலா தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக குறித்த ராஜதந்திரிகள் குழு யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ளதாக வியட்நாம் தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது விவசாயம், கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையில் சிரேஷ்ட அரச பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 முக்கோண கிரிக்கெட் தொடரின் நான்காவது போட்டியில் பாகிஸ்தான் அணி 69 ஓட்டங்களினால் ஜிம்பாப்வே அணியை வெற்றி கொண்டுள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 195 ஓட்டங்களை பெற்றது. பாகிஸ்தான் அணி சார்பில் பாபர் அசாம் 74 ஓட்டங்களையும் சஹிப் சான் ஃபர்ஹான் 63 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தனர்.
தொடர்ந்து 196 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்தாடிய ஜிம்பாப்வே அணி 19 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 126 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. இந்த நிலையில் போட்டியின் ஹேட்ரிக் சாதனையை படைத்த பாகிஸ்தான் அணியின் உஸ்மான் தாரிக் ஆட்டநாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த போட்டியில் 18 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கு எதிராக லண்டனில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. கேகாலை மாவனெல்ல பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டி மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு, 3 பேர் காயமடைந்துள்ளனர். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தொல்லியல் திணைக்களத்தின் பதாதைகள் அகற்றப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பேருந்து பயண கட்டணத்தை வங்கி அட்டைகளூடாக செலுத்துவதற்கான வசதிகள் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றன. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.